வீரபத்திரரை வணங்கும் பொழுது நம்ம அர்த்தம், அதாவது கருமண்டபம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம். நம்ம மகா மண்டபத்திலேருந்து நம்ம அவரை தரிசிக்கும் போது மேலே வந்து அஷ்டகோணம் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. அது சக்கர வியூகத்தான் இருக்கும். அந்த வியூகம் நமக்கு எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம்னா, திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் சன்னதியில் அந்த மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இங்கே தான் அது இருக்குது. அதைத்தான் நம்ம சொல்லுவோம், அண்ணாமலையாரை வந்து நினைச்சாலே முத்தி, இந்த ஆலயத்துக்கு உள்ளார நமக்கு வந்தாலே முத்தி. இந்த அவனருளால் அவன் தாள் வணங்கி அவன் விருப்பப்பட்டால் மட்டும்தான் நம்ம உள்ளார வர முடியும். இல்லைன்னா நம்ம வர முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தலம். இந்த தலத்தில் நம்ம வந்து உள்ளார நுழையும் போது நம்மளுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே வீரபத்திரரும் பத்திரகாளியும் சாந்தரூபமாக இருப்பாங்க. இங்கே இவங்க இரண்டு பேரில் வந்து பத்திரகாளி தெற்கு நோக்கியும் வீரபத்திரர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பாங்க. இந்த ஒரு தலம் மட்டும்தான் நமக்கு கிழக்கு நோக்கி இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு.